தண்டனையா தண்டனையா?
வறுமை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு தண்டனையா?
வறுமை ஒழித்த தமிழ்நாட்டுக்கு தண்டனையா?
சுமத்தாதே, சுமத்தாதே, மாநில அரசின் மீது நிதியை சுமத்தாதே.
சுமத்தாதே, சுமத்தாதே. மாநில அரசின் மீது நிதியை சுமத்தாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நூறு நாள் வேலை திட்டம் முடக்க நீக்கம் பாஜகவை கண்டிக்கின்றோம், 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 மோடி சதிக்கு ஒத்து ஊதும் அடிமை பழனிசாமியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்க பாஜகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி சதிக்கு ஒத்து ஊதும் அடிமை பழனிசாமியை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை மக்களின் வாழ்வை அழிக்கும் புதிய மசோதா அழிக்காதே.
ஏழை மக்கள் வாழ அழிக்கும் புதிய மசோதா அழிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
வாழ விடு, வாழ விடு.
வாழ விடு, வாழ விடு.
கிராம மக்களை வறுமையில் வாழ விடு.
கிராம மக்கள் வறுமையின்றி வாழ
வறுமையின்றி வாழ விடு.
வறுமையின்றி வாழ விடு.
கிராமத்தில் வேலை செய்ய
கிராமத்தில் வேலை செய்ய டெல்லியிடம் அனுமதியா?
டெல்லியிடம் அனுமதியா? அங்கிருந்து ஆட்சி செய்ய தமிழ்நாடு என்ன கால்மிதியா?
அங்கிருந்து ஆட்சி செய்ய தமிழ்நாடு என்ன கால்மிதியா?
ஈரமில்லையா, ஈரமில்லையா?
ஈரமில்லையா, ஈரமில்லையா?
நெஞ்சில் துணையும் ஈரமில்லையா?
நெஞ்சில் துணியும் ஈரமில்லையா?
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
ஏழையின் கூக்குரல் கேட்கவில்லையா?
ஏழையின் கூக்குரல் கேட்கவில்லையா?
வறுமை ஒழிக்கும் திட்டத்தை தடுத்து நிறுத்த துடிப்பவன்.
வறுமை ஒழிக்கும் திட்டத்தை
பட்டினி போக்கம், பட்டினி போக்கம்.
பட்டினி போக்கும், பட்டினி போக்கும்.
நூறு நாள் வேலையை நிறுத்த தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்? மோடியே, மோடியே, கிராமங்களை நாசம் செய்யாதே. மோடியே, மோடியே, மக்களை வறுமையில் தள்ளாதே. அடிக்காதே, அழிக்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. முடக்காதே, முடக்காதே. நூறு நாள் வேலையை முடக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். பாஜக சதியை நிறைவேற்ற விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நூறு நாள் வேலையை முடக்கும் திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி சதிக்கு ஒத்து ஊதும் அடிமை அதிமுக கண்டிக்கின்றோம்.
மோடி சதிக்கு ஒத்து ஊதும் அதிமுக கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெற, திரும்ப பெற.
ஏழைகள் மதிக்கு, ஏழைகள் வதைக்கும் புதிய சட்டத்தை திரும்ப பெற.
ஏழைகள் வலை வதைக்கும் சட்டத்தை திரும்ப பெற.
எங்கே போனார், எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார்?
அடிமை சாமி எங்கே போனார்?
அடிமை சாமி எங்கே போனார்?
கிராம மக்களை கைவிட்டு
கிராம மக்களை கைவிட்டு
மோடி காலில் விழவா போனார்.
மோடி காலில் விழவா போனார்.
எங்கே போனார், எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனார்?
ஊர் மக்களை மறந்துவிட்டு
ஊர் மக்களை மறந்துவிட்டு
பதுங்கி குழியில் பதுங்கி போனார்.
பதுங்கி குழியில் பதுங்கி போனார்.
கொடுத்தாயா, கொடுத்தாயா?
கொடுத்தாயா, கொடுத்தாயா?
ஏழை மக்களுக்கு குரல் கொடுத்தாயா?
ஏழை மக்களுக்கு குரல் கொடுத்தாயா?
துரோகியே, துரோகியே, நய வஞ்சகத்துக்கு துணை போகும் பழனிசாமி துரோகியே.
துரோகியே,
சதி செய்யாதே, சதி செய்யாதே, பாஜகவோடு சதி செய்யாதே, பறிக்காதே, பறிக்காதே, நூறு நாள் வேலையை பறிக்காதே.
சதி செய்யாதே, சதி செய்யாதே, பாஜகவோடு சேர்ந்து கொண்டு பறிக்காதே, பறிக்காதே, நூறு நாள் வேலையை பறிக்காதே.
வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா?
வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா?
டெல்லி அடி டெல்லிக்கு அடிமையா இருக்க அடிமை சாமியே வெட்கம் இல்லையா?
டெல்லிக்கு அடிமையா இருக்க சாமியே வெட்கம் இல்லையா?
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும் துரோக சாமியே புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும் துரோக சாமியை புறக்கணிப்போம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஏழை ஏழையின் வாழ்வை அழிக்க துடிக்கும் எதிரிகளின் சதியை நிறைவேற விட மாட்டோம்.
ஏழை வாழ்வை அழிக்க துடிக்கும் சரியை நிறைவேற மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்க நினைக்க மோடியை கண்டிக்கின்றோம்.
நூறு நாள் வேலை திட்டத்தை புறக்கணிக்கும் மோடியை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெற, திரும்ப பெற.
ஏழை மக்களின் வாழ்வை அழிக்கும் புதிய மசோதாவை திரும்ப பெற விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஏழை மக்கள் அழிக்கும் புதிய மசோதாவை திரும்ப பெற. விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாசிச சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடமாட்டோம்.
பாசிச சக்திகளை தமிழ்நாட்டில் காலூன்ற
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு தொடர்ந்து போராடும், தமிழ்நாடு மிக சிறப்பாக வெல்லும்.
தமிழ்நாடு தொடர்ந்து போராடும். தமிழ்நாடு சிறப்பாக வெல்லும்.
இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்த நம்ம கிராம மக்கள்